1963ஆம் ஆண்டில் அப்போது மாநிலங்களவை உறுப்பினராக இருந்த அண்ணாதுரை, ஹிந்தி பேசாத மாநிலங்களில் ஹிந்தியை அதிகாரப்பூர்வ மொழியாக திணிக்க வேண்டாம் என்றும் ஆங்கிலத்தை தொடர அனுமதிக்க வேண்டும் என்றும் பிரதமர் நேருவிடம் கோரிக்கை விடுத்தார். வட இந்திய நாடாளுமன்ற உறுப்பினர்கள் இதை கடுமையாக எதிர்த்தனர். 15 ஆண்டுகள் என்பது மிக நீண்ட காலம் என்றும் ஹிந்தியை அதிகாரப்பூர்வ மொழியாக்க வேண்டிய நேரம் இது என்றும் அவர்கள் கூறினர். இதற்கு பதிலளித்த கிருஷ்ணமாச்சாரி, நீங்கள் ஒன்றுபட்ட இந்தியாவை விரும்புகிறீர்களா அல்லது ஹிந்தி பேசும் இந்தியாவை மட்டும் விரும்புகிறீர்களா என்று கேட்டார். இந்த போராட்டத்தை தொடர்ந்து காங்கிரஸ் அமைச்சர்கள் சுப்பிரமணியம் மற்றும் ஓ.வி. அழகேசன் ஆகியோர் ஹிந்தியை அரசு மொழியாக மாற்றும் நடவடிக்கைக்கு எதிர்ப்பு தெரிவித்து தங்கள் ராஜினாமாவை சமர்ப்பித்தனர்.